இன்றைக்கி நான் உங்களையே பயம்படுத்துகிற மாதிரி யூடியூப்பில் இருக்கக்கூடிய சில க்ரீப்பியான வீடியோஸை தான் காட்ட போகிறேன். இதை பார்த்து நீங்கள் பயப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா சரிதான். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் யூடியூப்பில் 500 மணி நேரத்துக்கு தேவையான வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இது வந்து உங்களுக்கு வேறு ஒரு ஃபீலை கொடுக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது இவர் தான். இவருடைய பேர் ஜாக். இவர் வந்து நான் வந்து ஆவிங்களோட பேச முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கே இறந்து போனால் யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்ட்டு அந்த இருட்டில் கேட்குறாரு. அதுக்கு அந்த இருட்டிலேருந்து என்ன பதில் வந்துச்சு அப்படின்னா, சரி ஓகே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் கோச்சிக்காதீங்க, அது ஜஸ்ட் ஃபார் ஃபன். இப்போ நம்ம தான் ஃபஸ்ட் வீடியோ பார்க்க போகிறோம், பிளாங்க் ரூம் சூப். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து சாப்பிட்டு கிடப்பான். அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து காஸ்டியூம் போட்டு, அதாவது பொம்மை காஸ்டியூம் போட்ட ஒருத்தன் வந்து அந்த சூப் சாப்பிட்றவன் வந்து தட்டி கொடுப்பான். அவன் வந்து பயந்துக்கிட்டே சாப்பிட்டு கிடப்பான். அப்போ வந்து இந்த மாஸ்க் போட வந்து அவனை பயப்படாத பயப்படாதன்ற மாதிரி தட்டி கொடுத்துட்டே இருப்பான். இதே மாதிரி இன்னொரு மாஸ்க்கும் வந்து வரும். அவங்க ரெண்டு பேரும், அதாவது ரெண்டு பேரும் பொம்மை காஸ்டியூம் போட ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சூப் குடிக்கிறவன் வந்து தட்டி கொடுப்பாங்க. இது வந்து அந்த ரியல் சவுண்ட் வந்து கேட்கும்போது நமக்கே வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற வீடியோவோட title my friend is analysis. இந்த வீடியோவில் ஒரு பொண்ணு வந்து சிலிக்கான் மாஸ்கை போட்டுக்கிட்டு கேமரா முன்னாடி வந்து வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகும். அது பார்க்க கொஞ்சம் க்ரீப்பியாக தான் இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் கேமரா முன்னாடி வரும். அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து கேமரா முன்னாடி காட்டிட்டு மறுபடியும் போகும். அது இந்த பொண்ணு சாப்பிட்றதெல்லாம் பார்க்கணுமே, அதை பார்க்கும் போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
மக்களே, நான் வீடியோ போடுறேன் உங்களுக்காக. எனக்கு லைக் சர்க்கஸ் மட்டும் எனக்காக போடுங்க. உங்க வீட்டு புள்ளையா நினச்சி எனக்கு நிறைய சர்க்கஸ் போடுங்க மக்களே. இல்லைன்னா ரோட்ல தலையா காட்ட முடியாது மக்களே.
மூணாவது நம்ம பார்க்க போகிற வீடியோவோட title Saudi Arabian police encounter the real witch. அதாவது ஒருத்தர் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி வந்து ஒரு சூனியக்காரியை பார்க்குறா. அது பார்க்கவே ரொம்பவே பயங்கரமாக இருக்குது. அவரும் அதை வந்து பார்த்துட்டு பயந்து போகிறாரு. அந்த சூனியக்காரி வந்து இவரை துரத்திட்டே இருக்குது. இது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்றது தெரில, அதாவது நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டு அந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் நான் வந்து உங்ககிட்டயும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இது உண்மையாக பொய்யா அப்படின்றத நீங்களே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். ஆனால் இது பார்க்க ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. அந்த சவுண்டெல்லாம் கேட்கணுமே.
ஃபைனலாக உங்களுக்காக ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு மெட்ரிக் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற ஒரு சின்ன பையன். அந்த சின்ன பையனுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கோஸ்ட் ஸ்டோரி, கோஸ்ட் மூவிஸ், ஏன் ஸ்கூலில் கூட அந்த பையன் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்கள் ஊரில் ஏதாச்சும் பேய் கதை இருக்கா அப்படின்ட்டு கேட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பேய் கதைகள் எல்லாத்தையும் அந்த சின்ன பையன் கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்படி அந்த பையன் கேட்டுகிட்டே இருக்கும்போது அந்த பையனுக்கு பேய் மேலே பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட். அதாவது இந்த பேய்ங்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு அந்த பையன் உண்மையாகவே நம்புகிறான். அதாவது இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த பையன் இருக்குது பேய் அப்படின்ற அளவுக்கு அந்த பையன் நம்பிட்டு இருக்கான். அப்படி அந்த பையன் நம்பிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு பக்கம் வந்து ஒரு சின்ன வீடு இருக்குது. ஆனால் அந்த வீட்டில் யாருமே இல்லை. அது வந்து பாழடைஞ்சு போன ஒரு வீடு. அந்த வீட்டுக்கு கூட அந்த சின்ன பையன் நைட்டானால் ஏன் ஒரு 5 மணி 6 மணி இந்தாவது கொஞ்சம் இருட்டாக இருக்குது அப்படின்ட்டு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருட்டாக இருக்கிற டைமில் கூட அந்த அவங்க பக்கத்து வீட்டுக்கு வந்து அவன் போகவே மாட்டான். ஏன்னா அந்த இடத்துல வந்து இருட்டாகுது அப்படின்றனால. அந்த வீட்டுக்கு ஏன் ஏதாச்சும் ஒரு பொருள் எடுக்கணும் அப்படின்னா கூட அந்த பையன் அந்த பக்கமே போக மாட்டான். அவங்க ஊரில் இருக்கிற சின்ன பசங்களுக்கு கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அங்கே பேய் இருக்குது பேய் இருக்குன்னு சொல்லி சொல்லி அங்கே அந்த ஊரில் இருக்கிற அந்த சின்ன பசங்க யாருமே வந்து அந்த அந்த வீடு இருக்கு இல்லையா, லைட்ரு எரியாமல் இருக்கிற அந்த வீட்டு பக்கமே யாருமே போக மாட்டாங்க. அப்படி அந்த பையன் வந்து பேயை பற்றி பயங்கரமாக நம்பிட்டு இருக்கும்போது அந்த பையன் ஸ்கூலெல்லாம், அதாவது மெட்ரிக்கெல்லாம் முடிச்சுட்டு ஹையர் செகண்டரி போகிறான். அப்படி ஹையர் செகண்டரி அவன் போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவனுக்கு இந்த பேய் மேலாம் சுத்தமாகவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவனுக்கு அதுக்கப்புறமா இந்த சண்டை போடுறது, பாடி பில்டிங், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் அவனுக்கு ஃபுல்லாக வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதாவது அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறான். ஏன் அவன் மூவி பேய் கதைலாம் ஒரு காலத்தில் பார்த்துட்டு இருந்த பையன் ஹையர் செகண்டரி போனதுக்கப்புறமா ஃபைட்டிங் மூவிஸ் தான் அதிகமாக பார்க்க ஆரம்பித்தான். அந்த மாதிரி இருந்த பையன், அதாவது சின்ன வயசுலேருந்து பேய்ங்க பேய் அப்படின்னு நம்பிட்டு இருந்த பையன், அவன் ஹையர் செகண்டரி போனதுக்கப்புறமா, அதாவது காலேஜெல்லாம் போனதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா அந்த பேய் அப்படின்ற ஒன்றே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவன் அந்த ஃபைட்டிங் ஜிம்மு, அப்புறம் நைட்டு 1 மணி 12 மணி ஆனாலே ஜாக்கிங் போகிறது, நைட்டில் வந்து வாக்கிங் போயிட்டு இருக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தனியாகவே பண்ணிட்டு கிடக்குறான். அப்படி அந்த பையன் பண்ணிகிட்டு இருக்கும்போது காலேஜெல்லாம் முடிச்சுட்டு அவன் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்கான். சரி நைட்டில் வந்து தூங்காமல் இருக்கான். அப்படி தூங்காமல் இருக்கும்போது அந்த பையனுக்கு வந்து நைட்டில் தூக்கம் வராமல் இருக்கும்போது இன்ஸ்டாகிராம்லாம் நோண்டிட்டு கிடக்குறான். அப்படி இன்ஸ்டாகிராம்லாம் நோண்டிட்டு கிடக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் அதுவுமே போர் அடித்து போயிட்டு யூடியூப்பில் போயிட்டு வீடியோஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிடான். அப்போது வந்து சஜஷனில் வந்து ஒரு கோஸ்ட்டு வீடியோஸ் வந்து வருது. அந்த கோஸ்ட் வீடியோ வந்து அந்த பையன் வந்து கிளிக் பண்ணி பார்க்குறான். அப்படியே அந்த பையன் கிளிக் பண்ணி அதை பார்த்துட்டே இருக்கிறான். அது வந்து real ghost story அப்படின்ட்டு இருந்துச்சு. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டே கிடக்கும்போது அந்த பையன் அப்படியே வந்து தூங்கிடுறான். அப்படி அந்த பையன் இந்த பேய் கதையை கேட்டே தூங்கிட்டதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது ஒரு டைமுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா அந்த பையன் வந்து நைட்டில் வந்து நைட் ஆயிடுச்சு, நம்ம வந்து எங்கேயோ இருக்கோம், அதாவது ஏதோ ஒரு ரோட்டில் இருக்கிற மாதிரி அந்த பையன் வந்து ஃபீல் பண்ணுறான். அப்படி அந்த ரோட்டில் இருந்து ஆப்போசிட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு சின்ன பொண்ணு தனியாக வந்து நின்றுட்டு கிடக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட போய் அந்த பையன் வந்து, ஏன் வெளியே நிற்கிற, என்னாச்சு அப்படின்ட்டு அந்த பையன் வந்து கேட்குறான் அந்த சின்ன பொண்ணுகிட்ட. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு, என்னோடய அம்மா வந்து உள்ளே ஒரு மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணு பயந்துக்கிட்டே வெளியவே நிற்கிது. அதுக்கு அந்த பையனும் போய் அந்த வீட்டில் யார் அவங்க மம்மி எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு பார்க்குறான். அப்படி பார்த்த உடனே அந்த பையன் பயந்து போயிடுறான். ஏன்னா அவங்க அம்மா பார்த்திங்க அப்படின்னா முடியெல்லாம் விரித்து போட்டுக்கிட்டு அப்புறம் மூஞ்சி இருக்கிற மூஞ்செல்லாம் ஒயிட்டாக இருக்குது, பாதி முகம் வந்து நெருப்பில் எரிஞ்சும் எரியாத மாதிரி ஒரு மாதிரியே பயங்கரமாக இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த பையன் வந்து பயந்து போயிடுறான். பயந்து போயிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறான். அப்போ வந்து அந்த வீட்டிலேருந்து ஒரு சவுண்டு கேட்குது. அது கேட்ட உடனே அந்த தூங்கிட்டு இருந்த அந்த பேய் கதையை கேட்டு தூங்கிட்டு இருந்த பையன் பார்த்திங்க அப்படின்னா தூக்கத்துலேயே கத்த ஆரம்பிச்சிட்றான். ஸோ தூக்கத்துலேயே பயங்கரமாக வந்து கத்த ஆரம்பிச்சிட்றான். ஸோ கால் எழுந்து அப்போ அதுக்கப்புறமா தான் எழுந்து பார்க்குறான். எழுந்து பார்த்தா அது ஃபுல்லாகவே வந்து கனவு. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை வந்து இருக்குது இருக்குது அப்படின்னு நம்பிட்டு கிடந்தோம் அப்படின்னா அது இல்லை அப்படின்னா கூட அது இருக்குது அப்படின்றத நம்ம எல்லாரும் நினச்சிட்டு கிடப்போம். ஏன் இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா யாராச்சும் கோஸ்ட் பார்த்துருக்கீங்களா என்ன? ஆனால் அப்படி கோஸ்ட் யாருமே பார்க்கல அப்படின்னா கூட இங்கே கோஸ்ட் இருக்குது அங்கே கோஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லிக்கிட்டு தான் கிடப்பாங்க. ஸோ எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இல்லை அப்படின்றத ரியலைஸ் பண்ண தான் போகிறாங்க. அதாவது நம்ம கண்ணில் இருக்கா இல்லையா அப்படின்றது இல்லாமல் நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்றத ஒத்துக்க தான் போகிறாங்க. ஸோ நான் ஃபைனலாக இந்த வீடியோவோட எண்டில் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இருக்குது, இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதுல தான் இருக்குது நீங்கள் நைட்டில் வெளியே போகிறதும் வெளியே போகாததும். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அண்ட் நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.